மதுரை ஆரப்பாளையத்தில் ஓட்டுநரை பேருந்து நிலைய மேலாளர் காலணியால் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், மேலாளர் காலணியால் தாக்கக்கூடிய இந்த சம்பவ காட்சிகளை பார்க்க முடிகிறது. முக்கிய காரணம் என்ன? அவர் மீது நடவடிக்கை ஏதேனும் பாய்ந்திருக்கிறதா?
வணக்கம் தனலட்சுமி. நேற்று இரவு ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் தாராபுரம் கிளை ஓட்டுநரை ஆரப்பாளையம் பேருந்து நிலைய அதிகாரி தனது காலணியால் அடித்த வீடியோ என்பது மிகப்பெரிய சம்பவத்தை, அதாவது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே சமயம் பேருந்தில் பயணிகள் ஏறி அமர்ந்திருந்த சூழலில் அதிகாரி உத்தரவின்றி பேருந்தை எடுத்துச் செல்ல முடியாது எனவும் அனுமதி வாங்கி வர பயணிகளிடம் ஓட்டுநர் தெரிவிக்க பயணிகளை தூண்டி விடுகிறாயா என தனது காலணியை கொண்டு சராமரியாக அவருடைய கன்னத்தில் அடித்திருக்கிறார். ஓட்டுநரை காலணியால் அடித்த மதுரை ஆரப்பாளையம் உதவி மேலாளர் மாரிமுத்துவை தற்காலிக பணி நீக்கம் செய்து மதுரை மண்டல போக்குவரத்து நிர்வாக இயக்குனர் உடனடி நடவடிக்கையாக இளங்கோவன் எடுத்திருக்கிறார். இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெற வண்ணாமல் இருக்க வேண்டும். அரசு பேருந்துகளை பொறுத்தவரையில் மிகுந்த பழுதடைந்திருக்கிறது. இருப்பினும் கூட நாங்கள் பொறுத்து கொண்டு அந்த பேருந்துகளை தொடர்ந்து இயக்கி வருகிறோம். பல்வேறு சுமைகளையும் பல்வேறு வழிகாட்டு பாதைகளையும், வழிகாட்டு பாதைகள் என்பதும் இதை பள்ளமிடுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றையும் தாண்டி எங்களது பணிகளை செய்து வருகிற பொழுது இது போன்ற சம்பவம் என்பது எங்களது இதயங்களை நொறுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பேருந்தினருக்கு விழுந்த, அந்த ஓட்டுநருக்கு விழுந்த அடியாத நாங்கள் பார்க்கவில்லை. அனைத்து ஓட்டுநருக்கும் விழுந்திருக்கிற அடியாளத்தான் பார்த்து வருகிறோம். இது போலத்தான் ஏராளமான மண்டல அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிற பட்சத்திலும் கூட இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருப்பதற்கு மண்டல போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சர் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை அனைவருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனடி நடவடிக்கை என்பது தற்சமயம் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம் தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.